கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி நான்கு. வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். ஆம் பிரிய மாணவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், அவர் என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார் என்று சொல்லி. அவர் அவருடைய வீட்டிலே ஆடு மேய்க்கிற ஒரு மனிதனாக தாவீது காணப்பட்டார். அவர் அந்த நாட்களிலே சிங்கத்தின் வாயிலிருந்தும் கரடியின் வாயிலிருந்தும் தன்னுடைய ஆட்டை அவர் காப்பாற்ற தேவனாகிய கர்த்தர் அப்பொழுதே இருந்தே அவரை யுத்தத்துக்கு பழக்குவித்தார். அவருடைய வாழ்விலே நிறைய யுத்தங்களை அவர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை அவர் காணப்பட்டார். ஒவ்வொரு நாளிலும் அந்த யுத்தத்திலே தேவன் அவருக்கு ஜெயத்தை கட்டிட்டார். தாவீதின் காரியமோ ஜெயமாயிருந்தது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அந்த விருத்தி அடைவதற்காக தேவனாகிய கர்த்தர் தாவீதை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தி கொண்டே வந்தார். அவர் விரும்புகிறபடி பாத்திரமாய் தேவனாகிய கர்த்தர் அவரை உருவாக்கினார். எனவே அவர் சந்தித்த அத்தனை காரியங்களிலும் அவர் ஏற்ற வேளையிலே ஆசீர்வதித்து உயர்த்தப்பட்டார். அதே போல இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் வெண்கல வில்லுங்களும் நம்முடைய கைகளால் வளையும்படி நம்மையும் அவர் யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். பொல்லாங்கு நிறைந்த இந்த உலகத்திலே வாழ்கிறோம். பொல்லாத சத்துருக்களினாலும் பொல்லாத மனிதர்களினாலும் நமக்கு வருகின்ற போராட்டங்களினாலும் சமாதானத்தை கெடுக்கிற சத்துருடைய கிரியைகளில் இருந்தும் நம்மை வஞ்சிக்கிற சாத்தானுடைய கிரியைகளிலிருந்தும் மனிதர்களுடைய எண்ணங்களிலிருந்தும் நம்மளை விலக்கி பாதுகாக்க தேவனாகிய கர்த்தர் நம் கைகளை யுத்தத்துக்கு பழக்கி வைக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றும் போது ஏற்ற வேளையிலே தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒரு சிறந்த போர் வீரனாக அவருக்கென்று நிற்கத்தக்கதாக நம்மை உருவாக்குவார். எனவே ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்திலே காத்திருந்து அவருக்கு கீழ்ப்படிந்து காணப்படுவோம். ஏற்ற வேளை வரும்போது தேவனாகிய கர்த்தர் நம்மையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.